ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். இப்போ வாங்க கட் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்ட்ரு வந்து துணியில் வந்து இருக்கும். ஸோ அப்போ இது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உள்ளதை கையை முன்ன கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலாக மடிச்சுட்டு இந்த கைப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா 1 இன்ச்சு நம்ம மடிக்கிறதுக்காக நம்ம விடுவோம். ஆனால் இதில் வந்து 1 இன்ச்சு விட தேவையில்லை, ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் இந்த அளவுக்கு விட்டால் போதும். சின்ன மடக்கில் ஒரே தையலில் நம்ம அட்டாச் பண்ணிட வேண்டியதுதான். இந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க, அதிகம் வந்து விட தேவையில்லை. அடுத்தது ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டர் பகுதி உள்ளதை நம்ம இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் வைக்கணும். ஆனால் இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. கை நீளத்தை வந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அப்போ இன்ச் டேப்பில் நம்ம இது வந்து மடிக்கிற பகுதி இன்ச் டேப் இப்படி வச்சுட்டு இங்கேருந்து 1 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ அது மேலே வந்து ப்ளவுஸ் வச்சிடலாம். ப்ளவுஸ் வச்சுட்டு தையல் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதுக்கிட்ட வரும். மார்க் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நேராக வச்சுட்டு இங்கே அக்கல்கிட்ட தையல் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு நேராகவே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நேராக வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கைக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து காட்டனுன்றதுனால எவ்வளோ இழுத்தாலும் வந்து வரும். அதனால் வந்து ரொம்பவும் இழுக்காதீங்க, ஓரளவுக்கு திட்டமாக ஒரு 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்டில் இந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கைக்கு மேலே 1/4 இன்ச்சு தான் மார்க் பண்ணணும். இந்த வளைவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வரலை அப்படின்னா 3 இன்ச்சு மட்டும் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த இடத்துல 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டுங்க இந்த அளவு. இப்போ இங்கேருந்து இப்படியே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே, அவ்வளோதான். கை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு.
கை கட் பண்ணிவிட்டு பின்பகுதியும் இந்த நம்மளுக்கு இந்த பார்ட்ரு வந்திருக்கு. ஸோ இந்த பார்ட்ரு வந்து பின்பக்கம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்குங்க. மடித்து போட்டுட்டு ப்ளவுஸில் வந்து கொக்கி பீஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த கொக்கி பீஸை உள்பக்கமாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதில் ரொம்ப வந்து ரொம்ப எஜ்ஜில் தையல் போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இதை விட ஒரு 2 இன்ச்சு வந்து துணி நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுக்கணும். 2 இன்ச்சு இன்னும் கொஞ்சம் துணி நம்ம பக்கம் அப்படி இழுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் வச்சு மார்க் பண்ணிப்போம். 2 இன்ச்சு வரும். இப்போ ப்ளவுஸ் இந்த அளவுக்கு இருக்குது, 2 இன்ச்சு வரும். இப்போ இந்த சைட் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிராஸாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட் பண்ணிடலாம். அதை நம்ம எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே வந்து பேக் சைடில் வந்து மடித்து தைக்கிறதுக்கு 2 இன்ச்சு நம்ம வந்து விடுவோம். அதாவது மடிக்கிறதுக்காக 2 இன்ச்சு விடுவோம். ஆனால் அந்த பார்டர் இருக்கிறதுனால 1/4 இன்ச்சு மட்டும் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். 1/4 இன்ச்சு வந்து அப்படி உங்களுக்கு பட்டை அதிகமாக வேணும்னா துணி கூட வந்து நம்ம தனிப்பட்டதாக நம்ம வச்சு அட்டாச் பண்ணி நம்ம தைச்சிடலாம். ஓகேங்களா? இங்கே 1/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன், இங்கே 1/4 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ மார்க் பண்ணிட்டு அளவு ப்ளவுஸை எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு பேக் சைட் பக்கம் திருப்பிட்டு இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டரை இந்த அளவுக்கு பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இந்த பின்னாடி மடிச்சிருக்கு பாருங்கள், அதையும் பிடிச்சிட்டு இந்த 1/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கு இல்லையா, அது மேலே இப்படி வச்சுருங்க. இப்படி வச்சுட்டு அதாவது இந்த ஷோல்டர் தையல் இருக்கு இல்லையா, அதுலேருந்து 1/4 இன்ச்சு மட்டும் மேலே மார்க் பண்ணிக்கணும். இந்த ஷோல்டர் தையல் இங்கே இருக்குன்னா மேலே வந்து 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்படி பிடிச்சிக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம மடித்து விட்டுக்கலாம். கரெக்டாக அப்படி எடுத்து விட்ருங்க. மடிச்சுட்டு நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னா மேலேயும் அதை நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து துணி வந்து கரெக்டாக இருக்கிறதுனால அந்த மேலே வந்து மார்க் பண்ண முடியாது. அந்த 1/4 இன்ச்சிலே நம்ம வச்சு மார்க் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ எடுத்து முடிச்சுட்டு இந்த கொக்கி பீஸு சைடில் இருக்குது பார்த்திங்களா, இந்த சைடில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கழுத்து சுற்றளவு 2.25 மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு கழுத்து சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேட்டாக இருந்தாங்கன்னா 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப விரிவாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் தையல் இங்கே இருக்குது. நான் 1/4 இன்ச்சு இறக்கி வச்சுட்டு இந்த அளவுக்கு இப்படி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு ப்ளவுஸை நல்லா இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு எடுத்து போட்டுட்டு நல்லா முன்கழுத்தை வந்து கரெக்டாக மடிச்சுக்குங்க. இந்த அளவுக்கு முன்கழுத்தை மடிச்சுட்டு இப்போ இதில் என்ன இது இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மார்க் பண்ணி விட்ருங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த பீஸை இப்படி நேராக வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து இப்போ நம்ம கழுத்தில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு கொக்கியில் இப்படி வச்சுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு இந்த இடத்த இந்த பட்டி வந்து காட்டனுன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இழுத்து இப்போ பட்டி தையல் இங்கே இருக்குது பாருங்கள், இங்கேருந்து அரை இன்ச்சு கரெக்டாக அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு சிலது மட்டும்தான் நான் 1/4 இன்ச்சு சொல்லியிருப்பேன். பட்டிக்கு கீழே அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அரை இன்ச்சு மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி ஏற்றக்குள்ளே கரெக்டாக வந்து அந்த தையலில் வந்து கரெக்டாக அந்த அளவு வந்து கரெக்டாக வரும். ஓகேங்களா? மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து ஆம்கோல் சைஸ், ஆம்கோல் சைடில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கங்க. நம்ம 1/4 இன்ச்சு வந்து ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மேலே இப்படி வச்சுட்டு பட்டி இங்கே இருக்குது பாட்டுங்க, பட்டி அதிலிருந்து அரை இன்ச்சு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் வந்து நல்லா இது காட்டனுன்றதுனால கொஞ்சம் நல்லா இழுத்துக்குங்க. இழுத்துட்டு இப்போ தையல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஸோ அப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பட்டிக்கு கீழே அரை இன்ச்சு, கைக்கு மேலே அரை இன்ச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர். ஷோல்டர் வந்து கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து 1/4 இன்ச்சு மட்டும் இடையே தள்ளிக்கணும். இந்தாண்ட இருந்து பாருங்கள், மார்க் இங்கே இருக்குது. ஸோ நான் இங்கேருந்து 1/4 இன்ச்சு நான் இடையே தள்ளிட்டு இந்த சைடில் இங்கே 1/4 இன்ச்சு நம்ம இடையே தள்ளிக்கலாம். ஸோ இந்தாண்ட 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம், இந்தாண்ட 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம். ஸோ அப்போ நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக இந்த ப்ளவுஸ்க்கு என்ன அளவோ அது கரெக்டாக வந்து நம்ம தைக்கிறதுக்கும் கரெக்டாக ஆகிடும். ஓகே, அடுத்தது இந்த பட்டி. ஸோ ஒரு சில சொல்கிற மாதிரி ஒரு சில அளவில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஷேப் வந்து வராது. இது இப்படி வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு அந்த பகுதி இப்படி நேராக வச்சுட்டு இந்த டாட் ஃபஸ்ட்டு டாட் இருக்குல்ல, இது இப்படி பிடிச்சிட்டு கரெக்டாக நடு சென்டரில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு. ஸோ பட்டி தையல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து கீழே மார்க் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வளைவு போட்டுக்கலாம்.
வளைவு போட்டாச்சு. ஏன்னா இப்போ வந்து பட்டிக்கு வந்து நம்ம வந்து துணி இதில் வந்து எடுக்க முடியல, நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, இதிலே வந்து எடுக்க முடியல. மார்க் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கேருந்து 1 இன்ச்சு வந்து இன்ச்சு டேப் எடுத்து கரெக்டாக 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த வளைவு வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வளைவு வந்து பார்த்திங்கன்னா அது கரெக்டாக வரும். இப்போ நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நம்ம பட்டியிலேருந்து அரை இன்ச்சு கீழே, இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பட்டியிலேருந்து அரை இன்ச்சு கீழே, கைக்கு அரை இன்ச்சு மேலே, இந்த சைடில் 1/4 இன்ச்சு, இந்த சைடில் 1/4 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம பட்டி பீஸை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதி தூக்கி தான் இந்த ஷேப்புக்கு வந்து கட் பண்ணணும். இதையுமே வந்து கவனமாக பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணணும், நாலாவே கட் பண்ணிடுறாங்க. இந்த கழுத்து முன்கழுத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸை தூக்கி தான் கட் பண்ணணும். கைப்பகுதியை நாலாக வந்து கட் பண்ணிக்கலாம். கைப்பகுதியை நாலாவே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து கட் பண்ணல, லைனிங்கில் வந்து ஷோல்டர் வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம் துணியை அட்டாச் பண்ணுறதுக்காக. நான் இது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் கிடையாது. ஸோ அதனால் நான் இதை வந்து கட் பண்ணல, ஷோல்டரை வந்து நான் கட் பண்ணல. இந்த ஒரு பீஸ் அப்படி எடுத்து வச்சுட்டு அடுத்தது பேக் சைடில் வந்து கழுத்து வந்து மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டரை ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சுட்டு பேக் சைடில் கழுத்தை வந்து இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம 1/4 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது மேலே அப்படி வச்சுட்டு கழுத்தை வந்து கரெக்டாகவே மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 1/4 இன்ச்சு இறக்கவும் தேவையில்ல, 1/4 இன்ச்சு மேலே ஏற்றவும் தேவையில்ல. 1/4 இன்ச்சு கரெக்டாகவே வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. பாக்ஸ் போட்டுக்கலாம். அதை பாக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் போகிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இங்கேருந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டிங்கன்னா அந்த ரவுண்டு உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டி நம்ம கட் பண்ண போகிறோம். துணி ரெண்டாக மடிச்சிட்டேன். இதில் துணி அதிகமாக இருக்கிறதுனால மொத்தம் இதில் 4 பீஸ் நம்ம பட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாடி நம்மளுக்கு லென்த்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கணும். இங்கேருந்து 4.5 இன்ச்சு உயரத்தை வச்சுக்கோங்க. 4.5, இந்த இடத்துல 4.5, நடு சென்டர் வந்து பார்த்திங்கன்னா 3.5 இன்ச்சு.
இந்த அளவு எடுத்துட்டு எந்த பட்டிக்கு வேணாலும் அட்டாச், அதாவது எந்த சைஸுக்கு வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் இந்த மெஷர்மெண்ட்டை எடுத்து கட் பண்ணி, ஸோ இந்த ஷேப் வர்றதுக்காக நம்ம இந்த மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்துருக்கோம். மடித்து தைக்கிறது என்னவோ அளவு ஜாக்கெட் எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, ரவுண்டு கழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து பீஸ் வந்து நீங்கள் கிராஸாக தான் போடணும். துணி இல்லைன்றதுக்காக நேர் பீஸ் போட்டு தைச்சிடக்கூடாது. அப்படி நேர் பீஸ் போட்டு தைச்சிங்க அப்படின்னா கழுத்து வந்து வெளிப்பக்கமாக திருப்பிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ கிராஸ் பீஸ் போட்டு முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி தைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவும் வந்து புரிகிற மாதிரி தான் நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thank you.